காலைதோறும் புதியவை. நம் வாழ்வின் வானவில். செப்டம்பர் 19. வீற்றிருந்தவர், பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தைச் சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல் தோன்றிற்று. வெளிப்படுத்தல் 4:3. வானவில்லை பார்த்திருக்கிறீர்களா? வெளிச்சமான தெளிவான வானத்தில் வானவில்லை பார்த்திருக்கிறீர்களா? மிகவும் வித்தியாசமான வானவில்லை பார்த்த அனுபவம் எப்போதாவது உண்டா? முழு உலகத்தையும் தண்ணீரினால் மீண்டும் அழிக்க மாட்டேன் என்பதற்கு அடையாளமாக வானவில்லை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படைத்தார். அழகிய வானவில்லை ஆச்சரியமாக பார்க்காத நபரில்லை. பொதுவாக மழைக்கு பின் காணப்படும் வானவில்லை நடுப்பகல் வெளிச்சத்தில் நயாகரா அருவியில் அதிகமாக பார்க்க முடியும். கிழக்கில் உதிக்கும் சூரியன் அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் இருக்கும் இந்த அருவியின் மேல் மதியான நேரத்தில் பிரகாசமாக ஜொலிக்கும். கூரிய கதிர்கள் உயரத்திலிருந்து விழும் தண்ணீரினால் உண்டாகும் மிக அடர்த்தியான நீர்த்துவலைகளில் பட்டு வானவில் உருவாகும். பகலின் சூரிய ஒளியில் எப்போதும் அங்கு வானவில்லை பார்க்க முடியும். நம் வாழ்க்கையிலும் நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்துவும் தண்ணீராகிய பரிசுத்தாவியும் இருக்கும்போது நம் வாழ்க்கை அழகிய வானவில்லை போன்ற மிகவும் அழகாக இருக்கும். மனித இனத்திற்கு தேவன் அருளும் சமாதானத்தின் அடையாளமாக வானவில் காணப்படுகிறது. மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலுமுள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாயிருந்தது. அதை நான் கண்டபோது முகங்குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன். எசேக்கியேல் 1:28. பொதுவாக இருண்ட கார்மேகங்கள் சூழ்ந்து அடைமழை பெய்த பிறகு அழகிய வானவில் வானத்தில் தோன்றும். ஆனால் அதற்கு மிகவும் தேவையானது சூரிய ஒளி. ஆம், நம் வாழ்க்கையிலும் கார்மேகங்கள் சூழ்ந்த பெரும் புயலும் தோன்றி மழையும் பெய்து நம்மை அலைக்கழிக்கும். ஆனாலும் நீதியின் சூரியன் நம் வாழ்க்கையில் உதிக்குமானால் துன்பங்கள் நீங்கி நம் வாழ்வில் சமாதானமாகிய வானவில் தோன்றும். உலகத்தில் நாம் காணும் வானவில்லானது சிறிது நேரத்திற்கு பிற்பாடு மறைந்து போகும். யோவான் பார்த்த தேவனுடைய சிங்காசனத்திற்கு மேலாக வைக்கப்பட்டு இருக்கும் அழியாத வானவில்லை பார்ப்பவர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள். ஜெபம். பிதாவே, வாக்குத்தத்தமான தேவன் எங்களுடன் மகிமையின் வானவில்லாக இருப்பாராக. ஆமேன்.